தன்னோட ஹஸ்பண்ட்க்கு சூப்பரான ஒரு பர்த்டே சர்ப்ரைஸ் கொடுத்திருக்காங்க நம்ம ரோஹிணி. ஒருவேளை சிறகடிக்க ஆசையில மனோஜ்கான்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது, அவங்களோட ஒரிஜினல் ஹஸ்பண்ட்க்கு கொடுத்திருக்காங்க. அந்த வீடியோ தான் இப்ப வைரலா இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா சன் டிவில பிரபலமா போயிட்டு இருக்கக்கூடிய சிங்கப்பெண்ணே சீரியல்ல ரெண்டு ஹீரோ இருக்காங்க. அதுல ஒரு ஹீரோ இந்த சீரியலை விட்டு விலக போறதாகவும் சில தகவல்கள் வெளியாகி இருக்கு. என்ன அப்படின்றத இன்னைக்கான ட்ரெண்டிங் நியூஸ்ல நம்ம பார்க்கலாம் வாங்க. சன் டிவில ரொம்ப பிரபலமா பிரைம் டைம்ல போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சீரியல் அப்படின்னா அது வந்து இந்த Singappenne Serial அப்படின்னு சொல்லலாம். இந்த Singappenne சீரியல்ல ரெண்டு கேரக்டர் இருக்கு. ஒன்னு அன்பு, இன்னொன்னு மகேஷ். இல்ல மகேஷ் அப்படின்ற கேரக்டர் தான் சீரியல்ல இருந்து விலக போறதா சொல்றாங்க. ஆக்சுவலா இந்த சீரியலோட ஆரம்ப புள்ளியே இவர் அப்படின்னே சொல்லலாம். அவரோட திருமணத்துக்கு பரிகாரம் செய்யறதுக்கு கிராமத்துக்கு போக கிராமத்துல ஆனந்திய பாப்பாரு. அது மூலமா தான் ஆனந்திக்கு சென்னையில வேலை செய்யறதுக்கான வாய்ப்பு வரும். ஆரம்பத்துல மகேஷும் ஆனந்தியும் தான் ஒண்ணு சேருவாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில சென்னை போன பிறகு இவங்களுக்கு அன்பு அப்படின்ற ஒரு கேரக்டர் கிடைக்குது. அதே கேரக்டர் அழகன் அப்படின்னு மாறுது. ஒரு கட்டத்துல அழகன் தான் வந்து அன்பு அப்படின்னு நம்ம ஆனந்திக்கு தெரிய வர ஆனந்திக்கும் அன்புக்குமான காதல் வந்து நெருக்கமாகுது. இப்படி இருக்கும்போது இடையில மகேஷும் வேற காதலிச்சுட்டு இருக்காரே என்னடா அப்படின்ற மாதிரியான சில கேள்விகளுமே இருந்தது. ஆனா நாளடைவுல நாளடைவுல இந்த அன்பு அப்படின்ற கேரக்டருக்கு சீரியல் ஆடியன்ஸ்க்கு மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இவருக்கு ரசிகர்கள் கூட்டம் செம்மையா வந்துட்டாங்க. அன்பு அப்படின்ற கேரக்டருக்கு எப்படி ரசிகர்கள் கூட்டம் அதிகமா இருக்காங்களோ அதே போலதான் மகேஷ் அப்படின்ற கேரக்டருக்குமே இருக்காங்க. ஆனா இப்போ அன்பு மற்றும் ஆனந்தி இவங்க ரெண்டு பேருக்கும் அதிகப்படியான ரொமான்ஸ் சீன்ஸ் எல்லாமே எடுத்து அது ரொம்பவும் ரசிக்கிறபடியா இருக்கிறதுனால மகேஷ் வந்து இந்த சீரியல்ல உப்புக்கு சப்பான் மாதிரி இருக்காரு அப்படின்னுமே பல ரசிகர்களும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அன்பு மற்றும் ஆனந்தி இவங்களோட பேரிங் சீன்ஸ் எல்லாமே ரொம்பவும் அதிகமா கவனம் ஈர்க்கப்படுது. மகேஷ் மற்றும் ஆனந்திக்கு அந்த அளவுக்கு எந்த சீன்ஸும் வர மாட்டுது. ஒருவேளை அப்படி ஏதாவது ரொமான்ஸ் சீன்ஸ் வந்தாலும் அது ரசிக்கிறபடியா இல்ல. அதனால ஒருவேளை இந்த மகேஷ் கேரக்டர் வந்து வில்லனா மாறதுக்கான வாய்ப்பு இருக்குமோ, காட்சிகளும் அதிகமா இல்லாததுனால ரொம்பவும் குறைபடுறதுனால இந்த சீரியல்ல மகேஷ் அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருக்கக்கூடிய தர்ஷக் அவர்கள் இந்த சீரியல்ல இருந்து விலக போறாரா அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் தான் கேள்விக்குறியாகி அதுவே இணையத்திலையும் பேசப்பட்டு இருக்கு. ஆமாங்க, இவர் விலக போறாரு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா எந்த சீன்ஸுமே அவருக்கு கிடைக்கல அப்படின்னு ஒரு பக்கம். ஆனா இன்னொரு பக்கமும் அது எப்படிங்க சீரியல் ஒப்பந்தம் ஆகும் போதே இதுதான் கதைன்னு தெரிஞ்சிருக்கும். சோ இப்ப அவர் வில்லனா ஆகுறாருன்னா அவருக்கு இன்னும் ஸ்கோப் அதிகமா இருந்து வில்லனா செம்மையா கலக்க போகிறாரு. அதனால கண்டிப்பா தர்ஷக் இந்த சீரியலை விட்டு விலகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது அப்படின்னு இன்னொரு தரப்பினரும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அன்பு ஆனந்தி பேர உங்களுக்கு பிடிக்குமா இல்ல மகேஷ் ஆனந்தி பேர உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் vijay tv ல ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கக்கூடிய இன்னொரு சீரியல் அப்படின்னா அது சிறகடிக்க ஆசை சொல்லலாம். siragadikka aasai சீரியல்ல ரோஹிணி இன்னைக்கு மாட்டுவாங்க நாளைக்கு மாட்டுவாங்கன்னு பார்த்தா ஒன்றரை வருஷத்துக்கு மேல இவங்க மாற்ற மாதிரியே தெரியலப்பா. எப்படா மனோஜ்க்கு இவங்களுக்குள்ளயும் பிரச்சனை வரும், இவங்களை பத்தின உண்மைகளா தெரிய வரும் அப்படின்னு ஒரு பக்கம் ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்க சீரியல் அவ்வளவு விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ரோஹிணியான நம்ம சல்மா அருண் ரியல் லைஃப்ல ரொம்ப ஹாப்பியா ஒரு பியூட்டிஃபுல்லான கப்பலா தான் இருக்காங்க.
அவங்களோட ஹஸ்பண்டான அருணுக்கு பர்த்டே சர்ப்ரைஸ் கொடுத்து அந்த வீடியோவை தான் அவங்களோட Instagram பக்கத்துல அவங்க ஸ்டோரியா வச்சிருக்காங்க. ஆனா அதை பார்த்த பல ரசிகர்களும் சீரியல்ல தாங்க வில்லி, ஆனா ஒரிஜினல் லைஃப்ல நீங்க ஒரு அழகான மனைவி, உங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உங்க பேர் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான பேரா இருக்கீங்க அப்படின்னு அவங்களோட விஷஸ் எல்லாமே சல்மா அருணுக்கு தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. அண்ட் நாமளும் இந்த டைம்ல இந்த பியூட்டிஃபுல்லான பேருக்கு நம்மளோட விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். இன்னைக்கு ட்ரெண்டிங்கா இருக்கிறது இந்த நியூஸ் தான். இதெல்லாம் பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.